காலை தியானம் மார்ச் ஆறு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு. தலைப்பானது அவர் நெறிந்த நாணலை. அவர் நெறிந்த நாணலை முறியாமலும் மங்கி எரிகிற திரியை அணையாமலும் வெளிப்படுத்துவார். ஏசாயா நாற்பத்தி ரெண்டு மூணு. கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து உதவியற்று நெருக்கப்பட்ட ஒரு பாவிக்கு எவ்வாறு நியாயத்தை வெளிப்படுத்துவார் என்பதை இயேசு எழுதி வைத்திருக்கிறார். ஒரு பாவியை இயேசு கையாளும் விதம் மனிதன் கையாளும் விதமாக இருப்பதில்லை. உடையும் தருவாயில் இருக்கின்ற நெறிந்த நாணலை முறியாமல் பாதுகாப்பது போல தேவன் உடையும் தருவாயில் இருக்கின்ற பாவியை ரட்சித்து பாதுகாக்கிறார். இதற்கு மிக சிறந்த உதாரணமாக மகதலேனா மரியாளை இயேசு கையாண்ட சம்பவம் இருக்கிறது. மரியாள் சபையில் நல்லதொரு வாலிப ஸ்திரியாக இருந்தாள். ஆனால் விபசாரம் என்று பாவத்தில் முழுகியிருந்தாள். எவ்வளவோ அப்பாவத்தை ஜெயிக்க விரும்பியும் அவளுடைய சமுதாய சூழ்நிலைகளையும் அவளுடைய பலவீனமும் அதற்கு இடம் கொடுக்கவில்லை. ஒரு கட்டடத்தில் கட்டத்தில் அவள் விபசாரத்தில் ஈடுபட்ட போது பரிசேயர்கள் பார்வையில் கையும் மெய்யுமாக பிடிபட்டாள். மற்றவர்கள் பாவங்களை பெரிதாக பார்க்கும் பரிசேயர்கள் அவளை அடித்து அவமானப்படுத்தி வீதியில் கொண்டு வந்து கொலை செய்ய வேண்டும் என்பதே அவர்களது நீதி உள்ள தீர்ப்பாக இருந்தது. இதை நிரூபிக்க இயேசுவிடத்தில் கொண்டு வந்தார்கள். ஆனால் இயேசுவோ ஒரு உடைந்து போன நம்பிக்கையற்ற பாவி எப்படி ரட்சிப்பின் வாழ்வில் நடத்த விரும்புகிறார் என்பதை வெளிப்படுத்தி காண்பித்தார். காயப்பட்டிருக்கும் பாவியை மீண்டும் காயப்படுத்துவது தேவனுடைய நோக்கம் அல்ல. அந்த பாவி அவருடைய அன்பை உணர்ந்து அவரை நேசித்து பாவத்தை வெறுக்க வழி நடத்துகிறார். ஆம் பிரியமானவர்களே, நாம் எவ்வளவு பலவீனனாக பாவத்தில் மூழ்கியிருந்தாலும் நம்மை வெறுக்காமலும் விட்டு விலகாமலும் அவமானப்படுத்தாமலும் அவரது அளவற்ற அன்பினால் அழிவிலிருந்து ரட்சிக்க நம் தேவன் வல்லவராய் இருக்கிறார். அவர் திரும்ப நம்மேல் இறங்குவார். நம்முடைய அக்கிரமங்களை அடுக்கி நம்முடைய பாவங்கள் எல்லாம் சமுத்திரத்தின் ஆழங்களில் போட்டு விடுவார். வழக்காடுவோம் வாருங்கள் என்று கர்த்தர் சொல்கிறார். உங்கள் பாவங்கள் சிவரேன் இருந்தாலும் உரைத்த மலை போல வெண்மையாக்குவோம். அவைகள் இரத்தபர சிவப்பாயிருந்தாலும் பஞ்சு போலவும் அவர் நெறிந்தலனை முற்றியாமலும் முறியாமலும் மங்கி போயிருக்கிற திரியை அணியாமலும் நியாயத்தை உண்மையாக வெளிப்படுத்துவார் என்று நம்ம ஏசாயால வாசிக்கிறோம். பாவிகளை நேசிக்கிற பரிசுத்தமுள்ள பிதாவே, பரிசுத்தமாய் வாழ பலனை தாரும் என்று தேவனிடத்தில் மன்றாடி ஜெபிப்போம். ஆமேன். ராஜா, எங்களுக்கு பரிசுத்த வாழ எங்களுக்கு பலனை தந்து உம்மை நேசிக்கிற பிள்ளைகளாக காணப்பட எங்களுக்கு வழி நடத்த, வாசிக்கிற பிள்ளைகளுக்கும் அப்படிப்பட்ட சிலாக்கியத்தை தந்து வழி நடத்த வேண்டும் என்று மன்றாடி ஜெபிக்கிறோம் பிதாவே, ஆமேன்.